தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் இது கன்னி பேச்சு எனக்கு. மற்ற மேடையில் நான் பேசுனதில்லை. முதல் மேடை இதுதான், நாம் தமிழ் மேடை. முதல்ல நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். பெரம்பூர் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா நான் இங்கே வசித்து வரேன். நிறைய அரசியல் கூட்டத்தெல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு எனக்கு தெரியும், என்னன்னு தெரியாம திராவிட கட்சியில் ஓட்டம் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல் பெரம்பூர் தொகுதியில் வருது. அப்போ வந்து தெருமுனை கூட்டம் வந்து அண்ணன் வந்து பேசுறாரு கூட்டத்தில், ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. நான் ஒத்து பார்க்குறேன், யார் வந்தாலும் புதுசாக இருக்கான், சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் அவர் அவர் பே பேச்சை வந்து கேட்குறேன். என்ன பேசுறாருன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா, எல்லா திராவிட கட்சிகளும் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் இதை இலவசம் தருவேன், நான் அதை இலவசம் தருவேன், அதை சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு மனுஷன் இலவசங்கள் இல்லாம புழுவை பத்தியும் பறவை பத்தியும் மண்ணை பத்தியும் மக்கள் வாழ்வியலை எப்படி மேலே உயர்த்தலான்றதை பத்தியும் பேசின ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். டேய், உனக்கான பாதை வந்து அதிமுக திமுக இல்ல, திராவிட பாதை இல்ல, உனக்கு நான் ஒரு பாதை காட்டுறேன் காட்டினவரு எங்க அண்ணன் சீமான். கண்ட தலைவன்லாம் தேடி தேடி போய் பார்த்தாரு. விஜய் ரசிகர் தான், உண்மையா விஜய் ரசிகர் தான். என் பையனுக்கு, என்னோட பையனுக்கு வந்து மூணு, ரெண்டு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பொண்ணா பிறந்துச்சு, கடைசி பையன் பிறந்துட்டான். எனக்கு எனக்கு தலைவர் சொல்லிட்டு நான் என் பேர் பிரேம்குமார், என் பையன் பேர் விஜயகுமார்னு வச்சுட்டேன். என்னடா இது அப்படின்னு பார்த்தா தான் அதுக்கப்புறம் தெரியுது, ஓஹோ இதுதான் அரசியலா, அண்ணன் பேசுறது அரசியலா, நம்ம தவறான பாதையில போயிட்டு இருக்கோம், திராவிட பாதை வேணாம், நமக்கு தமிழ் தேசிய பாதை வேணும். அப்புறம் வந்து இன்னும் இன்னொரு இதுன்னா, நம்ம பெரம்பூர் தொகுதியில நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தற்சமயம் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா சர்மா நகர்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு அமைக்கணும். நாம் தமிழ், இது ஏன் சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய முடியும் அப்படின்றத வந்து இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, முப்பத்தி நாலாவது வட்ட மக்களுக்கு நான் சொல்லணும், தெரிய வைக்கணும்ல, அது ஒரு கடமை, எனக்கு என்னோட கடமை, அதை செய்ய தான் நான் சொல்றேன், சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா அந்த பஸ் ஸ்டாண்டு அங்க இல்ல, ஏரியா காணும். நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், எம்எல்ஏ போயிட்டோம், கவுன்சிலர்கிட்ட போயிட்டோம், யாரோ கிட்ட போனோம், கட்சிக்கார வட்ட செயலர்கிட்ட போயிட்டோம், எல்லாத்துக்கும் கடிதம் கொடுத்து கார்பரேஷன்ல போய் கடிதம் கொடுத்துட்டோம். வேற என்ன பண்ண முடியும் நம்மளால சொல்லுங்க? ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்ட கடிதம் கொடுக்குறோம் காவல்துறையில போய். வர ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக பேருந்து நிறுத்தம் காணவில்லைன்னு ஒரு கடிதம். அடுத்த ஒரு மணி நேரத்துல சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து பஸ் ஸ்டாப் பாக்குற இடத்த பாக்குறாங்க, அடிக்கல் நாட்டுறாங்க. அடுத்த நாங்க போராட்டம் பண்ற ஒரு நாளுக்கு முன்னாடி சனிக்கிழமை நைட்டு வந்து அங்க பஸ் ஸ்டாண்டை ஃபுல்லா கட்டி முடிக்கிறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி மேல எவ்வளவு பயம் இருக்கு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு. இதுதான் சாமானிய நான் நான் சாதிச்ச ஒரு சாதிய சாதனை. கடிதம் நான் தான் கொடுத்தேன், என் பேர்லாம் வழக்கு போட போறாங்க, மிரட்டுறாங்க காவல்துறை. ஏங்க இந்த மாதிரி பண்ணா சாடை மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை கண்டிப்பா உங்களை தாங்க காணல் பண்ணுவோம், உங்களை தான் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம். நாங்க போரா வழக்கு இல்லையே விடியாது கிழக்கு என்ன எங்க சொல்லி கொடுத்துருக்காரு. போடா பாத்துக்கலாம் சொல்லிட்டு எங்க எங்க தொகுதி சொன்னாங்க, பாத்துக்கலாம் போய் வா பாத்துக்கலாம் போடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். சரிங்களா? இந்த தன்னம்பிக்கையும் இந்த நம்பிக்கையும் அந்த தைரியத்தையும் கொடுத்த நாம் தமிழர் கட்சிக்கு என்னோட வணக்கம் மற்றும் நன்றி. அடுத்த மாதிரி ஒன்று தெளிவா பேசுறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கஷ்டமான ஒரு சூழ்நிலை நடந்தது. மூன்று நாளுக்கு முன்னாடி கரூரில் வந்து ஒரு முப்பத் நாற்பத்தோரு பேர் வந்து இறந்தது வந்து நம்ம மிகவும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளானோம். சின்ன பிள்ளைங்க பெரியவர்களோட நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வழிநடத்துகிற வழியை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து வழிநடத்துறாங்கன்னா இல்லை. ஒரு ரசிகர்கள் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி நடக்குது. ஒரு ரசிகர் கூட்டம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்க முடியாது. அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீமானை வந்து அவன் இவன் இப்படின்னு வந்து மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. இந்த கட்சி தொடங்குறதுக்கு ஒரு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு கலந்தாய்வு வச்சுருந்தாங்க. அந்த கலந்தாய்வில் பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன வார்த்தை இங்கே நான் அதை பதிவு பண்ணுறேன். நம்ம வந்து நம்மளோட எதிரி வந்து ஆரிய திராவிடர், மத்தியில் இருக்கிற ஆரிய கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சி தான் நம்மளுடைய எதிரிங்க. மற்றபடி இந்த டிவிகே கட்சியும் மற்ற கட்சியும் வந்து நம்ம எதிரிங்க கிடையாது, அவங்கள பற்றி யாருமே விமர்சிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர் சொன்னார், இங்கே யாரெல்லாம் விஜய் ரசிகர் இருக்காங்கன்னு கேட்டார். நான் எழுந்து நின்று நான் விஜய் ரசிகர்ங்க. அண்ணன் வந்து சிரிச்சுன்னு அந்த கோட் படம் பார்த்துட்டு கூட விஜய் ரசிகராக இருக்க அப்படின்னு கேட்டார். அண்ணன் இந்த பதிவு பார்க்குறாரா என்னன்னு தெரில. நான் இந்த பதிவை நான் அண்ணன் பார்ப்பாருன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். அண்ணா, நாங்கள் விஜய் ரசிகராக இருக்கலாம், இங்கே இருக்கிறவங்க விஜய் ரசிகராக இருக்கலாம், அஜித் ரசிகராக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கான வழிகாட்டி எங்களுடைய ஆசான் என்பவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். எங்களுக்கான தலைவனை நாங்கள் திரையில் தேடவில்லை, போராட்ட களத்தில் தேடி இருக்கிறோம். இலக்கு ஒன்றுதான், என் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு எம்பியும் ஒவ்வொரு அதிகாரிகளும் பார்த்தோன்னா திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி நூறு கோடிக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க. இது யார் பணம்? சிந்திச்சு பார்த்தீங்களா நீங்கள்? நம்மளோட வரி பணம். இலவசத்தை நம்பி நம்ம ஏமாந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளோட மடியில தான் வந்து கனமானிக்கும். விலைவாசி ஏறி கொண்டு இருக்குது. சொத்து வரி, மின்சார வரி, பால் விலை, அனைத்து விலையும் ஏறி கொண்டு தான் இருக்குது. அது காரணம் நம்ம தான். நம்ம இலவசத்தை நம்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கை விலைவாசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மடியில தான் கை வைக்கிறாங்க. தரமான கல்வி நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் சேர்க்கறதே இல்லை. ரொம்ப கஷ்டமான குடும்ப சூழ்நிலை உள்ளவங்க தான் சேர்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புள்ள நல்லா படிக்கணும், நம்ம புள்ள வந்து நல்ல பெரிய லெவலாக ஆகணும்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி தனியார் பள்ளியில் தான் சேர்க்குறாங்க. தனியார் பள்ளியும் அந்த ஆட்சியில் ஆடுறவங்க தான் நடத்துகிறாங்க. ஸோ அதை வந்து சிந்திச்சு பாருங்கள். மக்கள் வந்து சிந்திச்சு ஓட்டளிங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஆட்சி அமையணும். விவசாய சின்னத்தில் நம்ம ஓட்டு போடணும்.
இப்போது இருக்க இந்த தலைமுறைகளுக்கு என்ன பண்ணுவாங்க? என்னதான் அவங்க வந்து நம்ம கூட பழகினாலும் வளர்ந்தாலும் அவங்க மனநிலை வேற, அவங்க எண்ணங்கள் வேறையா இருக்கு.
அவங்க அன்றாடமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஷார்ட்ஸு, ரீல்ஸு, அனிமே படம், கொரியன் சீரியஸாக இருக்குது. புத்தகம் படிக்கிறதா இருக்கட்டும், காமிக்ஸ் புக்காக இருக்குது, மாங்கா புக்காக இருக்குது. இதில் எதுலேயுமே வந்து தமிழ் தேசமாகவே இல்லை. அதில் இன்னும் நம்ம வீட்டில் நம்ம கூட வளர்ந்தாலும் இதுதான் நிதர்சனம். அப்போ இவங்களை இந்த பிள்ளைகளை வந்து திரும்ப நம்ம தமிழ் தேச பாதைக்கு கொண்டு வரணும்னா அதுக்காக இந்த ஒரு பிறந்த நிகழ்ச்சி அக்டோபர் ஒன்று வந்து நம்ம வந்து ஒரு பயன்படுத்திக்கிறோம். போன வருஷம் வந்து முஃபசா லயன் கிங் ஒரு படம் வந்துச்சு, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? யாரா பார்த்தீங்களா? அந்த படத்துல வந்து ஒரு குட்டி சிங்கம் வந்து அவங்க அப்பா அம்மா கூட இருக்கும். அது அவங்க அவங்க வாழ்க்காலத்துல வெள்ளம் வரும். வெள்ளத்துல வந்து அவங்க அப்பா அம்மா வந்து பிரிஞ்சு வந்துட்டு இன்னொரு சிங்க குழு கூட அது சேர்ந்து அடைக்கலம் ஆகும். அப்போ அந்த சிங்கம் வந்து குட்டி சிங்கம் இன்னொரு தாய் சிங்கத்துல கேட்கும், நான் திரும்ப வந்து எங்க அப்பா அம்மா கூட போகணும்னு. அப்போ அதுக்கு அந்த தாய் சிங்கம் சொல்லும், வழி தேடி வந்த நீ தான் மீண்டும் வழியை தேடி போகணும்னு. அந்த மாரி தான் நாமளும் நாமளும் இந்த மாதிரி தான் இருக்கோம். சென்ற தலைமுறையாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற தலைமுறையாக இருக்கட்டும், இந்திய தேசத்திலுமோ திராவிடத்திலுமோ நம்ம இழந்த உரிமைகள் வந்து நமக்கு தான் தெரியும். நாம் என்னென்ன இழந்தோன்றது நமக்கு தான் தெரியும். அப்ப அந்த இழந்ததை மீட்கிறதுக்கு நாம தான் முயற்சி செய்ய வேண்டும். இதை தான் நம்ம தேசிய தலைவர் சொல்வாரு, ஓடாத மானும் போராட இனமும் மீண்டு வந்த சரித்திரம் இல்லைன்றது. அதனால நாம தான் நம்ம இழந்ததை மீட்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். நன்றி. ஆம் தமிழர்.
தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி நிறுவியே தீர்வோம். அன்னைக்கு இதெல்லாம் சாத்தியப்படுத்துவோம். ரெண்டாவது, இங்க ஆள்ற திமுக, இங்க ஆள்ற திமுக, நீங்க இந்த திமுகவுக்கு எண்பதாயிரம் ஓட்டுக்கு மேல போட்டு ஆட்சி சேவரை சிக்க வச்சீங்க. இந்த பகுதியில இந்த ஆண்டு நட பெய்த மழை வெள்ளத்துல ஆட்சி சேகரோ இல்ல இந்த திமுக அமை அமைச்சர்களோ என்ன செஞ்சாங்க அப்படின்றத உங்க மனசாட்சிக்கு நீங்க கேட்டு பாருங்க. இன்னைக்கு நடக்கிற அநீதிக்கெல்லாம் நீங்க போட்ட ஓட்டு தான் காரணம். நம்ம அவங்க சொல்ல, நீங்க போடுற ஓட்டு தான் காரணம். நீங்க நல்லா புரிஞ்சுங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தெரு தெருவா ஏறி இறங்குறோம், தெரு தெருவா ஏறி இறங்குறோம், ஒவ்வொரு வீடு இல்லாம கேட்கிறோம். அப்ப நம்ம எங்க சொந்தம் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தம்பி உங்களுக்கு தான் இந்த ஓட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி இன்னைக்கு தான் தேர்தல் முடிய போகுது அப்படின்றத போய் கேட்கல சொல்லுவாங்க, தம்பி உங்களுக்கு தான் இருப்பாங்க. ஒரு நாள் இடைவேளை இருக்கும், நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு நாள் இடைவேளை, பிரச்சார ஓய்வு ஒரு நாள் இருக்கும். அன்னைக்கு பார்த்தா கொண்டு போய் வீடு வீட காசு கொடுத்துருவான். காசு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஓட்டு நமக்கு கிடையாது. அப்படி இருந்தும் இருபத்தி ஒண்ணுல இருபத்தோராயிரத்தி இருபத்தாயிரத்தி எட்நூறு ஓட்டு வாங்குறோம். நாங்க செலவு பண்ணது மிஞ்சி போனா ரெண்டு லட்சம் கூட இருக்காது. ஆனா திராவிட கட்சிகள் ஏடிஎம்கே, Dmk, அதிமுக எல்லாம் சேர்ந்து பல கோடி செலவு பண்ணாங்க. ஆனா அதை விட மக்கள் கொள்கைக்காக இவ்வளவு ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாவது, இந்த பகுதியில முப்பதாம் வட்டோடைய கவுன்சிலர் இருக்கிற சர்மிளா கருணாநிதி அவங்க இந்த பகுதியில என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத நீங்க ஒரு முறை கேட்டு பாருங்க. நீங்க திமுக ஆளுங்கட்சியா இருந்தா அவனுக்கு தான் போடுற நினைக்கிறீங்க, தப்பு. அப்படி நினைக்கவே நினைக்க கூடாது. அந்த பகுதியில இந்த பகுதியில நாங்க ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தோம், பெண்மணி தேவியக்கான்றவங்கள ஒருத்தர் நிறுத்தியிருந்தோம். என்ன ஓட்டு போட்டீங்க? ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தான், அது கூட வரல. ஆனா நீங்க திராவிட கட்சிக்கு போட்டீங்க. நீங்க நாங்க போஸ்ட் ஓட்டுறோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஓட்டுறோம். ஒரு வீட்டுக்கு குடிநீர் பைப் கொடுக்குறாங்க.
சட்டை போட்டு கலைஞர் படம் வச்சுக்கிட்டு நிக்கிறான். சட்டை வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை போட்டுட்டு கலைஞர் படம் வச்சுக்கிட்டு நிக்கிறான். எதுக்குன்னு சொல்லுங்க, ரோட வெட்டுறான், போலீஸ் அனுமதி வாங்கினா. நீ ரோட வெட்டல போலீஸ் அனுமதி வாங்கின, மாநகராட்சி அனுமதி வாங்கின, வெள்ளை சட்டை போட்டுட்டு அனுமதி வாங்கிட்டு நிக்கிறிய. அப்ப மக்கள் யாருக்கான அரசாங்கம் செய்யுது? இது யாருக்கான அரசாங்கம் செய்யுது? வாங்குற புள்ள கட்டிங்க இவங்களுக்கு வர்ற எலெக்ஷன்ல செலவு பண்ணும். அதுக்காக நீ வீடு கட்டினாலும் இவங்க கட்டிங் கொடுக்கணும், மின்சார லைன் எடுத்தாலும் இவங்க கட்டிங் கொடுக்கணும். ஆனா மக்களுக்காக சேவை செய்யற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. டெய்லி அத்தியாவசிய பொருள் விலை ஏறுது. இந்த விலை ஏற்றத்தை யாராவது கேட்கறீங்களா? நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களா? சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களா நம்ம கேட்கிறோம்ல. அந்த உப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸ்டாலின் ஆட்சியில வெறும் பதினேழு ரூபா ஐம்பது காசு, இன்னைக்கு முப்பது ரூபா. இது தெரியுமா தெரியாதா? இங்க அம்மா தான் உட்கார்ந்துருக்கீங்க, இந்த கேள்வி கேட்டு பாருங்க. முப்பது ரூபா இந்த நாலரை வருஷத்துல பதினஞ்சு ரூபா நீ போட்டு சோத்துல உப்பு திங்கிறான்னு கேட்கிற உப்போட விலை. இது மட்டுமா, எண்ணெய் விலை டெய்லி ஏறி இறங்குது. இதை எந்த அரசியல்வாதியும் கேட்கறதில்ல, பேசல. கம்யூனிஸ்ட் ஒருத்தன் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் ஒருத்தன் இருந்தான். ஒண்ணு புள்ளி ரெண்டு சதவீதம் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு கூட இல்ல. ஆனா இன்னைக்கு பெரிய கட்சின்றான், இந்திய தேசியம் புள்ள உள்ள கட்சின்றா, ஒரே கட்சின்றான், புரட்சியை பேசுறான். ஆனா மக்களுக்கான போராட்டத்தை வந்து நிக்கிறத. தூய்மை பணியாளர் போராடினாங்க, அவங்க கட்சி கட்சி கொடி தான் இருந்தது. ஆனா இவ கேட்டா டிபேட்ல பேசுவான், நாங்க தான் நிக்கிறோம், நாங்க தான் இருந்தோம். யாருக்கு? மு க மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழாவுக்கு கூட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களோட சாதனை நினைக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கான போராட்டம் இல்ல. செந்தமிழ் சீமான் தமிழ்நாடு ஃபுல்லா போறாரு. எட்டு வழி சாலை போராட்டமா, சிப்காட் போராட்டமா, பரந்தூர் விமான நிலைய போராட்டமா? ஆனா என் வீடு அடிச்சுட்டாங்க, போய் நிக்கிறாரு. வீடு அடிக்கிறாரு திமுக காரன். ஆனா அவர் கூட நிக்கிறாரு இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசு ஊழியர்கள் தான். அது மாதிரி புதுசா புதுசா வருவான், நான் தான் கொள்கை கொண்டு போறேன், நான் தான் ஆட்சி அமர போறேன் அப்படின்னு தயவு செய்து நடிகரை நம்பி போகாத. அவனோட கொள்கை இருக்காது, கோட்பாடு இருக்காது. உனக்கு ஒரு கொள்கை இருக்கணும், கொள்கை இருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல் மேட்ச் நடக்குது. இதே அண்ணா சாலை சம்பிச்சு போச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செஞ்சாரு எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான். ஒவ்வொருத்தரும் ஆர்மி ஆர்மி அதாவது ராணுவத்துல இருந்தா எப்படி கட்பாடு நிப்பானோ அது மாதிரி நின்றா லத்தி அடி, ஒருத்தருக்கு மண்டை உடையுது, இயக்குனர் இயக்குனர் நம்ம அண்ணன் வெற்றி மாறனுக்கு அடி விழுகுது, நம்மள இருந்தவங்களுக்கு புள்ள அடி விழுகுது. ஆனா ஓடி ஒளியல, ஓடி ஒளியல நின்றாரு. அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேரு அரசாகி ராஜராஜ சேர்த்து வைக்கப்பட்டது. மறுநாள் நரேந்திர Modi தமிழ்நாட்டுக்கு வராது, கருப்பு கொடி காட்டுறான் அண்ணன் செந்தமிழ் சீமான். ஒரு பிரச்சனைனா வந்து நின்று மக்களோட மக்கள் நிக்கிறவன் தான் தலைவன். அதனால தயவு செஞ்சு நீங்க இந்த அண்ணன் செந்தமிழ் சீமான கரத்தை நீங்க வலுப்பெற்றணும். இன்னொன்னு இறுதியாக நான் ஒண்ணே சொல்லி புடிச்சுக்கிறேன். நமக்கு பின்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தாறு வட்டத்தை ஒட்டி தான் வரும் குப்பைமேடு, கொடுங்கையூர் குப்பைமேடு. உலகத்திலேயே மிகவும் மனிதன் வாழக்கூடிய ஒரு இடம்னா கொடுங்கையூர் குப்பைமேடு தான். தயவு செஞ்சு அடுத்து நாங்க ஒரு போராட்டம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். அந்த குப்பைமேடை இங்க இருந்து எடுங்க. அது இல்லாம நாசகர திட்டமா மறுபடியும் இந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செஞ்சு மின்சாரம் தயாரிக்க போறோம்னு சொல்றான். அதனால பெரிய பாதிப்பு வரும். காற்றுல அந்த நச்சு பாது பரவ பரவ என்ன ஆகும்னா பெரிய நச்சு பாதிப்பு வரும். நம்ம தொகுதியில இருக்கு, அது பக்கத்து தொகுதியில நம்ம தொகுதியில இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம்? அண்ணன் சீமான் மூலியமா இது ஒரு பெரிய போராட்டமா பண்ணி அதை நம்ம வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நன்றி. நாம் தமிழர்.